பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. காலல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆன் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் நஷா நுனஸ்ஸில் அலைஹிம் மினஸ் ஸமாஇ ஆய மினஸ் ஸமாஇ ஆயத்தன் ஃபதல்லத் அஅனாகுஹும் லஹா காதிஈன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். நாம் நாடினால் வானத்திலிருந்து ஒரு சான்றை அவர்களுக்கு இறக்க முடியும். அப்போது அவர்களின் கழுத்துக்கள் அதற்கு பணிந்தவையாக மாறிவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறான். வசனத்தின் கருத்து, அல்லாஹ் ஒருவன் என்று, அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான் என்ற சான்றை அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து இறக்க ஆரம்பிச்சாம்னா எல்லாருமே அடிபணிந்து நடப்பார்கள். அந்த சான்று என்ன? ஒன்று, அல்லாஹ்வுடைய வேதனையாக இருக்கலாம், அல்லது அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உண்டான சான்றாக அமையும். இப்போ அல்லாஹ் நாடினா எது வேண்டுமானும் அந்த துன்யாவை செய்யறதுக்கு அவனுக்கு சக்தி இருக்குது. அப்படிதான் அந்த ஆயத்திலிருந்து நமக்கு தெரியுது. வலவ் ஷா ரப்புக லாமன மன் ஃபில் அர்லி குல்லுஹும் ஜமீயா. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் நாடினா, நபியே உம்முடைய ரப்பு நாடினா இந்த உலகம் முழுவதும் அவனை கொண்டு ஈமான் கொண்டிருப்பார்கள். உலகத்தில் அனைவர்களுமே அவனை கொண்டு ஈமான் கொண்டிருப்பார்கள். ஆனா எல்லாம் அப்படி இருக்குன்னு எல்லாம் சுய சுய புத்தியோடு ஈமான் கொள்ள வர வேண்டும் என்பதை அல்லாஹ் நாடுகிறான். நிர்பந்தமாக ஈமான் கொள்வதுக்கு அல்லாஹ் நாடல. எல்லாம் சுய புத்தியை யோ யோசித்து நம்மை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், இந்த உலகத்தை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், இந்த கோள்களை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் தஆலா விட்டு வைத்திருக்கிறான் என்பது இந்த ஆயத்தில் நமக்கு தெரிகிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்கள், நாம் இந்த ஆயத்தை நினைத்து கொஞ்சம் கவலைப்படணும். இந்த ஆயத்து இறைவனை மறுத்தவர்களை அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து இற என சான்றை இறக்க ஆரம்பித்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்?
அடிபணிந்து நடப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தரானா இல்லையா? அப்ப இதுல நமக்கு என்ன ஒரு செய்தி தெரியும்னா, ஒரு மூமின், இந்த ஆயத்துக்கு இப்படி வழக்கம் சொல்றாங்க, ஒரு மூமின் தவறு செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா தண்டனை இறக்க ஆரம்பித்தால் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித்தாரான் என்பது இந்த ஆயத்தில் நாம் விளங்கணும். அவர் மூமின் அச்சப்பட்டு நடக்கணும். பாவம் செய்கிறோம், பாவம் செய்கிற போது அல்லாஹ் தஆலா பிடிக்க ஆரம்பித்தா நம்முடைய நிலைமை என்ன நினைச்சு பாருங்களேன். நபிகளுடைய ஹதீஸ் ஒன்று இருக்குது, ஒரு திருடும் போது அவன் திருடுகின்ற பொழுது அவன் மூமினாக இருக்க மாட்டான். மது அருந்துகிற பொழுது அவன் மூமினாக இருக்க மாட்டான். தகாத பாவம் செய்கிற பொழுது அவன் மூமினாக இருக்க மாட்டான். அப்ப ஈமான் அவனுடைய தலை விட்டு வெளியே போகிறது, ஈமான் அவனை விட்டு வெளியேறுகிறது. இந்த நிலையில் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை அவனுடைய ரூஹை கைப்பற்ற நினைத்த அவன் நிலைமை என்ன நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்களேன். பாவம் செய்கிற பொழுது அல்லாஹ் தஆலா பிடிக்க ஆரம்பித்தால் அவன் ரூஹை அவன் பிடிக்க பிடுங்க ஆரம்பித்தால் அவன் மூமின் இல்லாம மௌத்தாகிறானே. இன்னைக்கு எத்தனை ஒரு முஸ்லீம் இன்னைக்கு மதுபானத்தில் திளைத்தவனா இருக்கிறாங்க, நினைச்சு பாருங்க. எத்தனை மூமின் இன்னைக்கு தகாத பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் பிடிக்க ஆரம்பித்தான் அவனுடைய பிடி என்னாகும்? அம்மூமினாக இல்லாத நிலையில மௌத்தாவுடைய சூழ்நிலை வந்துருமே. ஒரு அச்சம் நமக்கு வர வேண்டும் அருமையானவர்களே. அந்த அச்சம் சஹாபாக்களுக்கு வந்துச்சு, அந்த மச்சம் மேன்மக்களுக்கு வந்துச்சு. அவர் பயந்து நடக்கிறார். ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், நான் தகாத பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு இஸ்லாத்தின் ஷரியத்தின் அடிப்படை என்ன சட்டமோ அதை கொடுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா கொஞ்சம் முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. ஏன்னா இவர் விவரம் எல்லாம் பேசுறாருன்னு சொல்லி முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. மறுபடியும் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் த பகா தகாத பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு ஷரியத்தின் அடிப்படை என்ன தண்டனை அதை கொடுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இவருக்கு இவர் எது மதுபானம் எது குடிச்சு வந்திருக்கிறாரா, தேவையில்லா பேச்சு பேசுறாரு அப்படின்னாங்களாம். யா ரசூலுல்லாஹ், யா அவர் மதுபானம்லாம் குடிக்கல யா ரசூலல்லாஹ். மூன்றாவது தடவை சொன்ன பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள கல்லால எரிஞ்சு கொலை செய்ய சொன்னாங்க. அந்த சஹாபிய கல்லால எரிஞ்சு கொலை செய்ய சொன்னாங்க. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய அச்சம் தான் அந்த சஹாபிக்கு வந்துச்சு. ரெண்டு இடம் தள்ளி விட்டாங்க ரசூல், அதோட போயிருந்திருக்கலாம்ல.
ஏன் அந்த சஹாபி ரசூலுக்கு விளக்கம் சொல்கின்ற அளவுக்கு நான் குடிக்கவில்லை, நான் மதுபானம் அடிக்கவில்லை, நான் பகிரங்கமான முறையில் ஒரு பாவம் செய்துட்டு வந்திருக்கேன் யார் ரசூலல்லாஹ், என்னை நீங்கள் தண்டிங்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, ரசூலுக்கு தெரியாது, சஹாபிகளுக்கு தெரியாது, கூட பிறந்தவர்களுக்கு தெரியாது, அவங்க குடும்பத்தினருக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. இருந்தால் அவர் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் நினைச்சு பாருங்க. அந்த பாவம் செய்யுமா அவங்க குடும்பத்தாருக்கு தெரியுமா? அந்த பாவம் செய்யுமா அவங்க தாய் தகப்பனுக்கு தெரியுமா? அந்த பாவம் செய்யும் போது ரசூலுக்கு தெரியுமா? அந்த பாவம் செய்யும் போது அவங்க கூட பிறந்த நண்பர்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஆனாலும் தெரியப்படுத்துறான் அந்த சஹாபி, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை தண்டனை, என் தண்டனை கொடுங்க, நான் தவறு செய்து விட்டேன், என்னை தண்டனை கொடுங்கள். இந்த உலகத்துல இழிவு இருந்தாலும் பரவாயில்லை. கூட பிறந்தவனா ஒரு மாதிரி பேசுவான், பெத்தவங்களாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, நண்பர்கள்லாம் எனக்கு விலகி போவாங்க. ரசூல் முகப்பத்தோடு இருக்கக்கூடிய ரசூல் கூட நம்ம மேல கோவப்படுவா, பரவாயில்லை, யாரு கோவப்பட்டாலும் பரவாயில்லை, கூட பிறந்த வெறுத்தாலும் சரி, நண்பன் வெறுத்தாலும் சரி, பெத்தவங்க வெறுத்தாலும் சரி, உலகமே வெறுத்தாலும் சரி, எனக்கு பரவாயில்லை, படைத்தவன் என்னை திருப்தி கொள்கிறான், அது போதுமானது. படைத்தவன் என்னை திருப்தி கொள்கிறானா, படைத்தவன் என் மீது அன்பாக இருக்கிறானா, அது போதுமானது. இந்த உலகத்தில் இவருடைய நட்புக்காக வேண்டி, இவருடைய பாசத்துக்காக வேண்டி படைத்தவனை எடுத்தெறிந்து நடப்பதற்கு எனக்கு நிம்மதி இல்லை. படைத்தவனை அவனுடைய கோபத்தோடு மறுமை நாள் சந்திப்பது எனக்கு எனக்கு என்ன செய்யல, கஷ்டம்தான். இந்த உலகத்தில் இவருடைய பாவத்தை தூக்கி எறிவது எனக்கு பெரிய விஷயம். இந்த உலகத்தில் மக்களுடைய அன்பு எனக்கு தேவையில்லை, படைத்தவனுடைய அன்பு எனக்கு தேவை. அதனால்தான் எல்லா எல்லா மக்கள் வெறுத்தாலும் பரவாயில்லை, நான் என்னுடைய பாவத்தை வெளிப்படுத்தி ஆவன் என்று சொல்லி ரசூலிடம் போய் அந்த சஹாபி சொல்லி, நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னை நீங்க தண்டியுங்கள் யார சொல்ல என்று சொன்ன நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கல்லால் எறிந்து கொலை செய்ய சொன்னார்கள். கல்லால் எறிந்து கொலை செய்தார்கள். அந்த சஹாபியோட ரத்தம் இன்னொரு சஹாபியுடைய மேனியில பட்ட பொழுது, சட்டையில பட்ட பொழுது அதை சீ என்று உதறினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை என்ன செய்தார்? கண்டித்தார்கள். நினைத்து பாருங்கள். அப்ப இந்த சஹாபி எல்லாரிடமும் கெட்ட பேர் வாங்குற அளவுக்கு முன் வந்ததுக்கு காரணம், படைத்தவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், படைத்தவன் நம்மை அறிந்து கொண்டிருக்கிறான், அவனிடமிருந்து தப்பிக்க முடியாது, அவனுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்த நாள்தான் அந்த சஹாபிகள் உலகத்தினுடைய பேரும் புகழை எதிர்பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய பேரும் புகழ் இருந்தால் போதும் என்று முன் வந்தார்கள். ஏன்னா அல்லாஹ்ல பிடிக்க ஆரம்பிச்சா முடிஞ்சு போச்சு. எத்தனை பேர் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, நம்ம சொல்ல மாட்டோமா இல்லையா? இவர் என்ன ஆட்டம் போட்டார் தெரியுமா, இன்னைக்கு நடக்க முடியாம இருக்கிறாரு அப்படிங்காங்க, பேச முடியாம இருக்காங்கிறாரு, தூக்க முடியாம இருக்காங்கிறாங்க, யாரிடம் கேட்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. சொல்றமா இல்லைங்களா?
அப்ப என் அல்லாஹ் தாலா நாம தவறு செய்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா பிடிக்க ஆரம்பித்தால் முடிந்துவிடும். அதனால தவறு வந்து நாம பாதுகாக்க வேண்டும் என்று இந்த ஆயத்து நமக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை தருகிறது. சத்தியத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும், பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இந்த ஆயத்து நமக்கு எச்சரிக்கின்றது. அப்ப இந்த எச்சரிக்கை அடிப்படையில் நாம எப்படி நடக்கணும் அருமையானவர்களே? பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் தொழுகையில் கரெக்டாக இருக்கணும். யாருக்கு என்ன ஹக்கோ அந்த ஹக்கை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஹக்கை மீறி நடக்கக்கூடாது. அவருக்கு உரிமையை நாம் கொடுத்து நடக்க வேண்டும். எந்த நிலையும் நம்மிடத்திலிருந்து எனக்கு ஒரு வக்து தொழுகை கூட கலாயிடக்கூடாது என்ற நீயத்தோடு வாழ வேண்டும் என்ற எச்சரிக்கை தான் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல்லால் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. கேட்டபடி அமல் செய்த நசீபு நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.